السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد.
இப்போ எங்களுக்கு தெரியும், அண்மையில் எங்களோட நாட்டில் ஒரு பெரிய ஆலிம் மரணித்த நேரத்தில் அவருடைய அந்த அடக்கஸ்தலத்தின் போது கேட்கப்பட்ட துஆ அது வெப்சைட்களில் பல இடங்களில் நடமாடிக்கொண்டிருக்குது. சகோதரர்களை, உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இவர்களுக்கு இருக்கும் தெளிவு என்ன? அவர் துஆவில் சொல்கிறார், யா அல்லாஹ் அரிசி நடுங்குகிறது, யா அல்லாஹ். அரிசி நடுங்கிறது யாருக்கு தெரியும்? அரிசி நடுங்கிறது அல்லாஹ்வோட ரசூல் சொன்னால் ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். சஹாபாக்கள் எத்தனை பேர் மரணித்தார்கள்? அபூபக்கர் மரணித்தார், உமர் எல்லாம் சொன்னாங்களா யா அல்லாஹ் அரிசி நடுங்குகிறது யா அல்லாஹ்? உமர் மரணித்தார். யார் அந்த உமர்? ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தில் பார்க்குறாங்க அவருடைய மாளிகையை, நேரடியாக கண்ணால் காண்கிறார்கள். உமருடைய மாளிகை, ஒரு மாளிகையை நான் பார்த்தேன், வசீகரமாக இருந்தது, அதற்குள் நுழைய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அங்கு ஒரு பெண்மணி இருந்தால் இது யாருடைய மாளிகை என்று கேட்டபோது இது உமருக்குரியது என்று சொல்லப்பட்டது. உமர் ரோசக்காரர், திரும்பி வந்துட்டேன் நாங்கள் நபி. சகோதரர்களே, சொன்ன நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுது விட்டார்களாம். யா ரசூலல்லாஹ் அகாரு அலைக், உங்கள் மீதா நான் ரோசப்பட போகின்றேன். அப்ப பாருங்க, உமருடைய மாளிகையை நேரடியாக நபி சொர்க்கத்தில் பார்த்துட்டு வந்தாங்க. உமர் மௌத்தான நேரத்தில் சஹாபாக்கள் சொன்னாங்களா, யா அல்லாஹ் அரிசி நடுங்கிறது யா அல்லாஹ் என்று. அரிசி நடுங்குவதாக இருந்தால் அதற்கு மிகவும் தகுதியானவர் அல்லவா அவர். ரசூலுல்லாஹ் எல்லாருடைய மரணத்திலே அதை சொல்லல, சஅத் ரலியல்லாஹு அவர்கள் மரணித்த போது சொன்னார்கள். சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் வானத்தோடு தொடர்புடையவர்கள், அவர்களுக்கு காட்சிகள் காண்பிக்கப்படும். ஆனால் எங்களுக்கு எப்படி தெரியும்? யா அல்லாஹ் இவர் பாதடிப்பட்ட இடங்கள் எல்லாம் அழுகிறது யா அல்லாஹ், யாருக்கு தெரியும்? அஊது பில்லாஹ். சகோதரர்களே, ஒரு மனிதன் மீது எங்களுக்கு அன்பு இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். எஸ், அல்லாஹ்வுடைய வழியில் வாழ்ந்த மனிதராக இருந்தால் நாம் அவருக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கவாசியாக அவரை ஆக்கி வைக்கட்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் ஒரு மனிதன் மரணித்திருந்தால் அவனுக்காக நாம் இஸ்திக்பார் செய்யலாம். அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் இணை வைக்கவில்லை என்பது எங்களுக்கு தெரிந்திருந்தால் சகோதரர்களே, நாம் அவருக்காக தாராளமாக மன்னிப்பு கேட்கலாம். யா அல்லாஹ் இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்து அவரை சொர்க்கவாசியாக ஆக்கிவே என்று சொல்லி. இருந்தாலும் நாம் எல்லையை கடக்கக்கூடாது. அரிசி நடங்கிறது என்று சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. இவர் பாதடிப்பட்ட இடங்களெல்லாம் அழுகிறது என்று சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. யா அல்லாஹ் வானம் அழுகிறது யா அல்லாஹ், யாருக்கு தெரியும் வானம் அழுகிறது என்ன? மழை பெய்யுற நேரம்லாம் வானம் அழுகுதுன்ற அர்த்தம். ஒத்தருமே மௌத்தான நேரத்திலே மழை பெய்யுது, அப்ப யாருக்காக அழிச்சு இந்த வானம்?
சகோதரர்களே, குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருகின்றது. ஃபிர்அவுன் இறந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், ஃபமா பகத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்த் வமா கானூ முன்தரீன், இவர்களுக்காக வானம் அளவில்லை என்று. அப்படியானால் நல்லவர்கள் மரணித்தால், கெட்டவன் மரணிச்சா வானம் அழல்லன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம் வரும்? நல்லவர் மரணித்தார், இப்போ வானம் அழுவுதுன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் மழை பெய்யுதுன்னு எடுத்துடக்கூடாது. அப்படின்னா ரசூல்லா மௌத்தா நேரம் வானம் கொட்டோடு கொட்டிருக்கணுமே, அவரை விட சிறந்தவரா? நபி அவங்க மௌத்தா போன நேரம் சஹாபாக்களுக்கு ரோட்டில் போக இல்லாமல் போயிருக்கணும், வானம் அழுது பிரட்டி இருக்கணும். ஏன் அந்த அல்லாட ரசூலை விட உலகத்தில் சிறந்த மனிதர் யாரும் இருக்கல்ல. அல்லாவின் மூலம் கரண்டி வழங்கப்பட்ட சொர்க்கவாசிகள் என்று கரண்டி வழங்கப்பட்ட சஹாபாக்கள் மௌத்தா போன நேரத்தில் எங்களுக்கு சஹாபாக்கள் சொல்லல, அபூபக்கர் மௌத்தா நேரம் அன்றைக்கு மதீனால ஒரு கிழமையா தொடர்ந்து மழை. ஏன் வானம் தொடர்ந்து அழுதது? அப்போ வானம் அழுகிறது என்றால் அதற்கு அர்த்தம் மழை பெய்கிறது என்று அர்த்தம் கிடையாது. இருக்கலாம், வானம் அழும், எஸ், நல்லவர்கள் மரணித்தால் வானம் அழும். இந்த ஆயத்திலிருந்து எங்களுக்கு விளங்குது. ஆனால் அதுக்கு அர்த்தம் மழை பெய்யுறதுன்றது கிடையாது. விளங்கிச்சா? அப்போ எனவே மழை பொழிந்த உடனே என்ன முடிவுக்கு வர்றாங்க பார்த்தீங்களா? ஹசரத் மூத்தா போன உடனே என்ன வானம் அழுகின்றது என்ன? சகோதரர்களே, எங்களுடைய நம்பிக்கைகளை நாம் கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களிடமும் இப்ராஹீம் என்ற நபியுடைய மகன் மரணித்த நேரத்தில் ஒரு சிந்தனை தோன்றியது. சொன்னாங்க, பார்த்தீங்களா, நபியுடைய மவண்ட மையத்துக்காக சூரியனும் கவலைப்படுகிறது, அதனால தான் கிராணம், அன்றைக்கு கிராணம் ஏற்பட்டது. சூரியனுக்கு கவலை வந்துட்டு அதனால் என்ன கிராணம் பிடித்து விட்டது. இந்த செய்தி நபிக்கு வந்த உடனே நமக்கு சார்பான செய்தி தானே இது, அப்படித்தானே? ஏண்ட புள்ள மூத்தா போனதுக்காக வானம் அழுவுதுன்னு சொல்லி சூரியன் கவலைப்படுவதுன்னு சொல்லி மக்கள் பேசிக்கொள்கிறாங்க, இது எங்களுக்கு சார்பானது தானேன்னு நபி சும்மா இருக்கல. உடனே வந்தாங்க சபைக்கு, சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, வானம் சூரியன் எவருடைய மரணத்துக்காகவோ அல்லது எவருடைய பிறப்புக்காகவோ அது கிராணம் பிடிப்பதில்லை, மாறாக அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அல்லாஹ் அதன் மூலமாக உங்களை அச்சுறுத்துகின்றான். அப்ப எனவே இப்படி நம்பாதீங்க, இது பிழை என்று சொன்னாங்க. இப்படி நம்பாதீங்க. அப்போ உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த சிந்தனை கோளாறை உடனடியாக உடைத்து என்ன செய்தார்கள்? அதை நிப்பாட்டிட்டாங்க. நபி மௌத்தா போன நேரம் என்ன நடந்துச்சு? ரசூலுல்லாஹ் மௌத்தா போன நேரத்தில் சஹாபாக்கள் ஒரு சாரார் சொன்னாங்க, நபி மௌத்தாகல்ல, தூர் சீனா மலைக்கு மூசா நபி போன மாதிரி அல்லாஹ்வை சந்திக்க போய்க்கார், ரிட்டர்ன் வருவார். ரிட்டர்ன் என்ன செய்வார்? வருவார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க, ஈமான்ட்ட என்ன உச்சத்தில் இருந்தவங்க. அவர் ஒரு பாதையில் போனால் ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், அந்த பாதையில் போக மாட்டான். நாங்கள் போகிறதுக்கு முதல்ல போவான், நாங்கள் போகிறதுக்கு முன்னாலே வந்து நின்றுவான். உமரை பற்றி என்ன சொன்னார்கள்? இல்லை, உமர் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் அடுத்த ரோட் தான், அந்த ரோட்டால் அவருக்கு போக இயலாது. அப்போ ஈமானுடைய சக்தி எவ்வளோ வலிமை மிக்கது சகோதரர்களே. அந்த உமர் அவர்கள் சொன்னாங்க, யாராவது நபி மரணித்ததாக சொன்னால் இதோ இருக்கின்ற கையில் வாள் விளங்கிச்சா, களத்தை பதம் பார்ப்பேன்னு சொன்னாங்க. உமர் அங்க என்ன நினைச்சிருந்தாங்க? இன்னும் மார்க்கம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, என்ன இன்னும் விஷயங்கள் வர வேண்டியதாக இருக்குது, அது முடிஞ்ச பிறகு தான் நபி மௌத்தாவாங்க. சகோதரர்களே, அந்த இடத்துல அல்லாஹ் யாரை வச்சு சப்ஜெக்டை கிளியர் பண்ணான்னு பாருங்க. ஹசரத் அபூபக்கர் சபையில் இருக்கல்ல, நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டது. உடனடியாக வந்தார்கள். நபியிடத்தில் வந்து பார்த்தாங்க.
பார்த்த உடனே அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஈமானிய ரீதியாக சமுதாயத்தில் கோளாறுகள் வருகின்ற போது அல்லாஹ் உடனடியாக அவனுடைய நேசர்களை வைத்து அதை திருத்தி விடுவான். உடனே பார்த்தோன்னா அபூபக்கர் என்ன சொன்னாங்க? திப்த ஹையன் வ மையிதா, அல்லாஹ்வுடைய ரசூலே, வாழும் போதும் நீங்கள் நறுமணம் கமழ்ந்தீர்கள், இப்போது மரணித்த பிறகும் நீங்கள் நறுமணம் கமழ்கிறீர்கள், உங்களுடைய உடம்பு அந்த வாசத்திலே இருக்குது யா ரசூலல்லாஹ் என்று மரணித்து விட்டார் என்பதை சொல்லிவிட்டார்கள். திப்த ஹையன் வ மையிதா, நீங்கள் வாழும் போதும் இதே நறுமணம் தான், மரணித்த பிறகும் உங்களுடைய உடம்பில் அந்த நறுமணம் வீசுகின்றது. இப்போ இதை சொன்னோன்னே கிட்ட இருந்தவங்க என்ன நினைச்சுப்பாங்க, தூர்சினாக அதெல்லாம் விட்டுட்டாங்க. அப்போ எல்லாரையும் ஒன்று கூப்பிட்டு சொன்னாங்க, அல்லாஹ் அவனுடைய வேதத்தில் சொல்கின்றான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது என்பவர் ஒரு தூதர் தான். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னாலும் எத்தனையோ தூதர்கள் வந்து மரணித்து விட்டார்கள். அஃப இம்மாத, அவர் மரணித்தால், அவு குதில, அல்லது கொல்லப்பட்டால் இந்த மார்க்கத்தை விட்டும் நீங்கள் புரண்டு விடுவீர்களோ? சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அப்போதுதான் அந்த ஆயத்து இறங்குனமா இருந்துச்சு எனக்கு. குர்ஆன்ல உள்ளதுதான் மறந்து விட்டாங்க. அல்லாஹ் இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கின்றான். சகோதரர்களே, இந்த ஆயத்துக்களை ஓதின பிறகு ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், மக்களே, மன் கான யஅபுது முஹம்மதா, யார் முஹம்மதை வணங்கினாரோ, பாருங்க ரசூலுல்லாஹ்னு கூட சொல்லல, அவர் மனிதர் தான் என்பதை உருக்கமாக சொல்கிறார்கள், உறுதியாக சொல்கிறார்கள். மன் கான யஅபுது முஹம்மதா, யார் முஹம்மதை வணங்கினாரோ அவர் தெரிந்து கொள்ளட்டும், ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், முஹம்மத் மரணித்து விட்டார். வமன் கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்கினாரோ, ஃபஇன்னல்லாஹ ஹை, அல்லாஹ் உயிரோடு இருக்கின்றான், லா யமூத், என்றும் அவன் மரணிக்க மாட்டான். பாருங்க, கொள்கையை விளங்கப்படுத்துறாங்க. இல்ல முஹம்மது நபி மௌத்தா போக மாட்டான்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்கிறான், இன்னக மையீத், நீங்கள் மரணிப்பவர் தான், ஃபஇன்னஹும் மையீதூன், அவர்களும் மரணிப்பவர்கள் தான். எனவே கொள்கை சிந்தனை ரீதியாக, ஈமானிய ரீதியாக உங்களிடத்தில் கோளாறு வரக்கூடாது. ஒரு பெரிய மனிதர் மரணித்து விட்டார், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கட்டும், யா அல்லாஹ் அவருக்கு சொர்க்க பாக்கியத்தை கொடு. சகோதரர்களே, சஹாபாக்களை அடக்கின பிறகு நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னது என்ன? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக மன்னிப்பு கேளுங்கள். சகோதரர்களே, எந்த ஒரு ஹதீஸிலும் கிடையாது நபி அவர்கள் ஜனாசாக்களை அடக்க வந்த நேரத்தில் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நான் துஆ கேட்கிறேன், நீங்கள் எல்லோரும் ஆமீன் சொல்லுங்கள் என்று சொன்னதாக செய்தியே இல்லை. அப்ப அப்படி ஒரு விஷயத்தை நாங்க செஞ்சா அது என்ன ஆகும்? அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டின வழிமுறையில் செய்கிறோமா அல்லது நாம் நினைத்தபடி செய்கின்றோமா? அப்ப அழுது புலம்பி சத்தம் போட்டு நாம் துஆ கேட்கிறோம், ஓம் கவலைதான், கவலைகள் செய்கின்றோம். ஆனா இப்படி ஒன்று அல்லாஹ்வுடைய ரசூல் செய்யலையே, அதானே பிரச்சனை. எத்தனை ஜனாசாக்களை அடக்கினார்கள். நான் துஆ கேட்கிறேன், என் அருமை தோழர்களே நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று நபி அவர்களுக்கு சொல்லுவது செய்வது பெரிய விஷயமா? அது இல்லை.
செய்யல. என்ன சொன்னாங்க? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அப்போ ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தனியே தனியே துஆ கேட்கறது தான் சொன்னாங்க. அதுதான் நபியோட வழிமுறை. நாங்கள் யாரில் எவ்வளோ முஹப்பத் இருந்தாலும் அல்லாஹ்வோட ரசூலுடைய வழிமுறையை மீறி போகவே இல்லாது எங்களுக்கு. நாங்கள் அதைத்தானே செய்யணும். அப்போ எனவே கூட்டு முறையில் துஆ கேட்பதே மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு அம்சம் அந்த இடத்துல. சரி, கேட்ட துஆலையும் இப்படி எல்லையை கடந்து நடப்பதா? எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால் சகோதரர்களே, இந்த ஜனாசாவுடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னி என்று சொல்வதற்கு பதிலாக, யா அல்லாஹ் இந்த ஜனாசாவுடைய பொருட்டினால் இதோ வந்திருப்பவர்களுடைய பாவங்களை மன்னி. நபி அவங்க சொன்னது என்ன? யா அல்லாஹ் இதோ சாது மரணித்து விட்டார், உன்னுடைய அரிசி நடங்கிறது சாதுடைய பொருட்டால் இருக்கிற ஆக்களோட பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டா சொன்னாங்க. இல்லை சகோதரர்களே, என்ன சொன்னார்கள்? உங்களுடைய தோழருக்காக நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், அவர் விசாரிக்கப்படுவார். ஆம், நாம் ஒருவர் மீது நேசம் வைக்கிறோம், அவருடைய அல்லாஹ்வுடைய நேசராக அவரை நாம் நினைக்கிறோம், இது தப்பல்ல. ஆனால் யதார்த்தத்தை தெரிந்தவன் அல்லாஹ், அவனுக்குத்தான் தெரியும் உண்மையான நேசர் யார் என்பதை. எனவே நாம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அவர்களுக்கு கபருடைய வாழ்க்கை பிரகாசமாக, சுவர்க்க பூஞ்சோலையாக, நாளை மறுமையில் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவர்க்கவாசியாக அவர் ஆகுவதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அந்த இடத்தில் மாத்திரமல்ல, அவர் மீது முஹப்பத் இருந்தால் பிறகும் நாம் அவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு சகோதரர்களே, நாம் மார்க்கம் சொன்ன அந்த வரம்பை தாண்டி எல்லையை கடந்து, இப்போ எங்களுக்கு தெரியும் சில கிளிப்ஸ்கள் வந்து அதுக்கு பின்னால் நடமாடி கொண்டிருக்கு. சில சகோதரர்கள் அனுப்பி வைத்திருந்தார்கள், அதில் இப்படி பேசப்படுகின்றது. சகோதரர்களே, சில இபாதத்துகள் சொல்லப்படுகின்றது. ஒரு நாளைக்கு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று 10 தடவை சொல்லுங்க, அடுத்த நாள் வரைக்கும் உங்களுக்கு ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ரப் இக்ஃபிர்லி வக்ஃபிர்லி லில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், மொத்த உலக முஸ்லீம்களுடைய அளவுக்கு உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். இப்படி சில சில துஆக்கள் சொல்லப்பட்டு சில கிளிப்ஸ்கள் இப்போ நடமாடுறதை நாங்கள் பார்க்குறோம். ஹசரத் அவங்க பேசுகிற சில கிளிப்புகள். உண்மையில் சகோதரர்களே, நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம், அதில் யாருக்கும் டவுட் கிடையாது. அல்லாஹு தாலா குர்ஆனில் எந்த இடத்துலலாம் ஈமான சொன்னானோ அந்த இடத்துலலாம் வாமிலு சாலிஹாத், சாலிஹான நல்ல அமல்களை செய்பவர்கள் என்று சொல்கின்றான். ஆனால் வரக்கூடிய செய்தி இது ஹதீஸில் உள்ளதா? இப்போ 7 தடவை ஓதுங்க, 15 தடவை ஓதுங்க, 20 தடவை ஓதுங்க என்று வரையறுக்கக்கூடிய ரைட் சகோதரர்களே நமக்கு கிடையாது. இப்போ நபி அவங்க பாருங்க, சில இடங்களை வரையறுத்தாங்க. என்ன சொன்னாங்க? நாளொன்றுக்கு யார் காலையில், நாளொன்றுக்கு யார் 100 தடவைகள் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சொல்றாங்க. ஓதுறாரோ அவருக்கு இப்படி இப்படியெல்லாம் சிறப்பு கிடைக்கும். யார் ஒரு நாளைக்கு சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி காலையில் 100 விடுத்த மாலையில் 100 விடுத்த மோதுவாரோ அவருக்கு இப்படி இப்படியெல்லாம் நன்மை கிடைக்கும். யார் ஒரு நாளைக்கு சுப்ஹானல்லாஹ் என்று 100 தடவைகள் சொல்வாரோ அவருக்கு இப்படி இப்படி நன்மை கிடைக்கும் சொன்னார்கள், விளங்கப்படுத்தினார்கள். சில ஹதீஸ்கள்ல என்ன செய்யல, துஆவை திக்ர சும்மா சொன்னாங்க, எவ்வளோண்டு அளவு சொல்லலை. சொன்னாங்க வாய்க்கு லேசான அல்லாஹ்வுக்கு விருப்பமான திராசு மீசான் திராசில் கனமான ஒரு திக்ரு தான் சுப்ஹானல்லாஹ் வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அஸீம். எவ்வளோ தடவைன்னு சொல்லலை. யார் என் மீது ஒரு விடுத்தம் சலவாத்து சொல்வாரோ அல்லாஹ் அவருக்கு 10 விடுத்தம் சொல்வான். எத்தனை தடவை சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை, சொல்லலை. எனவே எவைகளெல்லாம் பொதுவாக சொல்லப்பட்டதோ அவைகளை நாம் பொதுவாகத்தான் சொல்ல வேண்டும். அதில் நாங்கள் ஒரு லிமிட்டை கொண்டாந்து இத்தனை லிமிட்டில் செய்யுங்க நீங்கள், அப்போ இத்தனை டிகிரியில் வேலை செய்ய முடியும் சொல்கிறதா இருந்தால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு சொல்லணும், யார் காலையில் 7 ஈச்சப்பழங்கள் அஜ்வா, மன் தசப்பஹ பிஸப்இ தம்ராத்தின் அஜ்வா, அஜ்வா பழம் 7 யார் காலையில் சாப்பிடுவாரோ சொன்னாங்க, லம் யதுர்ரஹு ஷைஉன் வலா சிஹர், அவருக்கு சூனியமோ வேறு எந்த தீங்கோ வரமாட்டாது. இது சொன்னது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல். அப்போ 7 என்று வரையறுத்தார்கள். எஸ், நாங்கள் மக்களுக்கு சொல்லணும்னா 7 தான் சொல்லணும். இல்லாமல் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று 10 தடவை சொல்லுங்க, நாளை காலை நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஷைத்தான் வந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று நாம் சொல்வதாக இருந்தால் அது நபி மூலமாக சொல்லப்படும். ஏன்னா ஷைத்தான் மறைவான விஷயம் இல்லைங்களா? அப்போ ஆயத்துல் குர்சி அல்லது சூரா யாசின கடன் பிரச்சனைகளுக்காக தீர்வு என்று பேசும்போது சூரா யாசின அதே போல் ஆயத்துல் குர்சியை 70 தடவைகள் ஓதுங்க அப்படி இப்படின்னு எல்லாம் வரையறுத்து சொல்லப்படுகிறது அந்த ஸ்பீச்சில். சகோதரர்களே, நபி அவங்க சொல்லியிருந்தா ஓகே, நபி அவங்க சொல்லி இல்லையா அது எந்த பெரிய ஷேக் சொன்னாலும் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கட்டும்னு சொல்லி போட்டு சும்மா இருக்க வேண்டியதான். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பானாக என்று சொல்லிட்டு நாங்கள் விட்டுற வேண்டியதான். எங்களுக்கு தேவை என்ன அல்ல, ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு இபாதத்து நாங்கள் புதுசாக உருவாக்க தேவையில்லை என்ற அளவுக்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் எத்தனையோ இபாதத்துக்களை நாம் செய்யாமல் இருக்கிறோம். எனவே அவைகளை செய்தாலே அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக போதும். எனவே இபாதத் செய்வதில் கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனத்தில் ஒன்றுதான் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்ததா இல்லையா, இந்த கவனத்தை மட்டும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்கன்னு வைங்க, நிறைய இபாதத்கள் இது பிதத் என்றது தெளிவாயிரும், இது மார்க்கத்தில் உள்ளதல்ல. அப்போ எனவே தேடி பாருங்கள், ஒரு கிளிப் வந்துச்சா, அதில் இபாதத்துகள் சொல்லப்பட்டதா, உங்களுக்கு தெரிந்து இன்னும் 4 உலமாக்கள் இடத்துல இது ஹதீஸில் உள்ளதா இல்லையா என்பதை கொஞ்சம் விசாரணை செய்து பார்த்து அமல் செய்பவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமே அன்றி ஒருவர் மீது உள்ள முஹப்பத்தோ அவர் மீது உள்ள மதிப்பு மரியாதை அது சரிதான் என்ற முடிவுக்கு எங்களை என்ன செய்துவிடக்கூடாது, கொண்டு வந்துவிடக்கூடாது. எனவே சகோதரர்களே, நம்பிக்கை ரீதியாக ஈமானிய ரீதியான கோளாறுகள் எங்களில் வராமல் நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மார்க்கம் ஈமானையும் எங்களுக்கு வரையறுத்திருக்கிறது, இபாதத்தையும் வரையறுத்திருக்கிறது. எனவே அவைகளைத்தான் நாம் செய்பவர்களாக இருக்க வேண்டுமே அன்றி நாம் நினைத்த மூப்பில் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக எங்களை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எனவே அல்லாஹு தாலா இந்த தீமையிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.